குலசாமியை சுமந்து நிற்கிற மனம், உடல் படுற பாடு. ஏங்க படும் பாடுன்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, இந்த சாமியை உடம்புல சுமக்கிறதுனால சாமியாடி பெருமக்களுக்கு நல்லா தெரியும். இந்த சாமியை உடம்புல சுமக்கிறதுனால நாம செய்யற செயல் ஒவ்வொரு செயலுக்கும் நாம் அஞ்சி அச்சப்பட்டு குற்ற உணர்ச்சியோடு இருக்க வேண்டிய நிறைய சூழ்நிலைகள் ஏற்படும். இன்னைக்கு அதை பற்றி தான் அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமி உண்மையா பேசணும், சத்தியமான வழியில அந்த தெய்வம் என்கிட்ட துடிகொண்டு பேசணும். மற்றவர்கள் போல ஆசைக்கு பேராசைக்கு பொய்ச்சாமி ஆடாம போலியா நடிக்காம என் சாமி உண்மையா என்னை தொட்டா மட்டும்தான் நான் ஆடுவேன், அந்த சாமியை நான் உணர்ந்தா கூட போதும்னு குலதெய்வத்தை கடலளவு நேசிச்சு நிற்கிற பெருமக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. நாம சாதாரண மனுஷன் தாங்க, நம்மளுடைய தேகம் சாதாரண மனுஷ தேகம்தான். பல சூழ்நிலைகள் ஏற்படும். அந்த சூழ்நிலைகள் நம்ம நம்மளை ஒரு மாதிரியான ஒரு தனிமையான ஒரு நிலைக்கு நம்மளை தள்ளி வைக்கும். நாம் அச்சப்படுவோம். நம்மளுடைய குற்ற உணர்ச்சி நம்மளையே, நாம் இப்படி இருக்கமே தெய்வத்தை சுமந்து அந்த தெய்வத்துக்கு நாம சரியா இல்லையே அப்படிங்கிற ஒரு சில நிலையை நமக்கு ஏற்படும். அது போன்ற நிலைகளைத்தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு நினைவு கூற ஆசைப்படுறேன். இதை சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, நாம படுற பாடு, நம்ம நமக்குள்ள இருக்கிற அந்த அவநம்பிக்கை இருக்குல்ல, அந்த அவநம்பிக்கை இது போன்று அச்சப்பட்டு நாம நின்னாலும் அந்த சாமி நம்மளை மன்னிச்சு பரிபூரணமா ஏத்துக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நன்மக்களுக்கு, சத்தியமான பெருமக்களுக்கு இந்த பதிவை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் மனம் குலசாமியை சுமக்கிறேன், குலசாமி எனக்குள்ள இருக்கு, என் தெய்வம் என்னைய காத்து நிக்குது, மக்களை காத்து நிக்குது, தெய்வம் எல்லாத்தையும் வழி நடத்துதுன்னு பரிபூரணமா நம்புறேன். அப்ப இந்த தேகத்தை என் சாமி வந்து உக்காந்து போற இந்த தேகத்தை நான் சரியா வச்சுக்கிறணும் அப்படின்னு நான் நம்புறேன். அது மாதிரி நான் இருக்கேன். ஆனா ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படுது. எது மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னா, நான் சரியா இருந்தாலும், நான் சரியா என் வாழ்க்கையில பயணிச்சாலும் ஒரு சில தவறான நிகழ்வுகள், தவறான சிந்தனைகள், ஒரு தீய எண்ணங்கள் என் மனசுக்குள்ள வரும்போது என்னுடைய மனசு கலங்கப்படுது. என் மனசு கலங்கப்படும் போது, ஐயோ நம்ம சாமியை சுமந் சுமந்துக்கிட்டு நாம இது போன்ற மனசு கலங்கப்படுதே, நம்ம தெய்வத்துக்கு நாம சரியா இருக்க மாற்றமே அப்படின்னு நான் அச்சப்படுறேன். அப்படி படுற அந்த அச்சம் இருக்குல்ல, என்னங்க உடல் வலி, அதை விட அந்த மன வலி ரொம்ப கொடுமையானது, ரொம்ப கொடுமையானது. அது யார்கிட்டையும் சொல்ல முடியாது. புரியுற மாதிரி சொல்றேனே. நான் இருக்கேன், நான் ஒரு ஆணா இருக்கேன், நான் ஒரு பெண்ணா இருக்கேன். ஆனா என் தெய்வத்தை நான் சுமந்து நிற்கிறேன். ஆனா என் தெய்வத்தை நெருங்க முடியாம, என் தெய்வத்தை கையெடுத்து கும்பிட முடியாம, என் தெய்வத்தை நினைக்க முடியாம எனக்கு ஒரு சில ஒரு சில நிகழ்வுகள் ஏற்படுது எனக்கு உடல்லையும் மனல்லையும் ம மனதளவுலையும். அது ஒரு தீட்டுக்கு சமமா கூட இருக்கலாம். அது போன்ற காலகட்டங்கள்ல உடம்புல இயல்பா இருக்கிற உபாதைகள் அது வேற. ஆனா நானே என் மனசு என்னுடைய ஆசையை கட்டுப்படுத்த முடியாம, என்னுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாம, என்னுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாம அந்த செயலை செய்யற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் என் மனசு படுற பாடு இருக்கு பாத்தீங்களா? ஐயோ, நம்ம சாமியை சுமந்துக்கிட்டு நம்ம இந்த செயலை செஞ்சிட்டோமே, நம்ம சாமி இனிமேல் நம்ம கூட பேசுமா, நம்ம சாமியை நம்மளால உணர முடியுமா, நம்ம சாமி நம்ம கிட்ட கோவப்படுமே அப்படிங்கிற அந்த பயம் இருக்குல்ல, அந்த அச்சம் அப்படியே எல்லா சாமியாடிகளுக்கும் இருக்கும். நாம சரியாதாங்க இருப்போம், நாம சரியாதான் இருப்போம். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் ஒருபோதும் தவறான எண்ணங்களோ தவறான சிந்தனைகளோ தவறான செயல்களோ ஈடுபடவே மாட்டாங்க. ஆனா அவர்களை சுத்தி நிக்கிற, அவர்களை வந்து சாடி நிக்கிற ஒரு சில தீய வினைகள் இது போன்று ஒரு சில விளைவுகளை ஏற்படுத்தும். கலங்கப்படுத்தணும், நம்மளை அசுத்தப்படுத்தணும், நம்ம தெய்வத்தை வணங்கக்கூடாது, நம்ம தெய்வம் நம்ம கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நம்மை தேடி வரும் ஒரு சில தீய வினைகள் ஏற்படுத்தும் பாத்தீங்களா? அதனால நமக்கு இந்த ஒரு மன வலி வரும். இது இப்படி நிக்கிற மக்க, இது போன்ற குணம் கொண்ட மக்க அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு காரணம், அது அந்த சாமிக்கு தெரியும், உங்க மேல வர்ற சாமிக்கு தெரியும். என் பிள்ளை நல்லாதானப்பா இருக்கு, என் பிள்ளைய சூடி நிக்கிற அந்த தீய வினைகள்னால என் பிள்ளை இந்த ஒரு நிலைக்கு ஆளாகுது அப்படின்னு உங்க மேல வர்ற சாமி உங்ககிட்ட கோபம் கொள்ளாதுங்க. நீங்க படுற அந்த மனவலிய அந்த சாமி மன்னிச்சு ஏத்துக்கிறோம், கவலைப்படாதீங்க. சரிங்க. இது இல்லாம வேற என்ன மனம் படும் பாடு? நான் இருக்கேன், நான் சாமி ஆடுறேன், சாமி பரிபூரணமா வருது, என்கிட்ட நாலு சனம் வருது, என்கிட்ட நாலு சனம் அருள்வாக்கு கேட்குது, நாலு சனம் நாலு சனத்துக்கு நான் விபூதி கொடுக்குறேன், நாலு சனத்துக்கு நல்ல ஒரு வழிமுறைகளை சொல்றேன், நான் என்னால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு நான் செஞ்சு வர்றேன். ஆனா ஒரு காலகட்டத்தில் யாருமே வரல, வர்ற நாலு சனம் கூட வரல, என்கிட்ட விபூதி கேட்கல, என்கிட்ட அருள்வாக்கு கேட்கல. அப்ப என்னப்பா என் சாமி நல்லா பேசி வந்துச்சு, மக்கள் எல்லாரும் ஓடோடி வந்தாங்க, என்கிட்ட ஒரு விபூதி வாங்கினாங்க, என்கிட்ட வாக்கு கேட்டாங்க, என்கிட்ட ஒரு சில வழிமுறைகளை கேட்டாங்க. ஆனா இப்ப யாருமே வரலையே, என்னப்பா ஆச்சு, என் சாமிக்கு என்ன ஆச்சு, நான் சரியா இருக்கனா, இல்லை என் சாமிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா, என் சாமி பேசுதா பேசலையா அப்படிங்கிற அந்த மனம் படும் பாடு இருக்குல்ல, மரண வலி.
உண்மையா இந்த சாமியை உடலுக்குள்ள உணர்ந்த நானு, அந்த சாமியால நல்லது செய்யணும் அப்படிங்கிற நல்ல செயல்களை செஞ்சு வந்த நானு, அந்த சாமி வராம பேசாம இருக்கா, ஏன் மக்க வரல, ஏன் சனம் வரல, ஏன் என்னை தேடி வரலன்னு அந்த ஒரு சில சாமியாடி வரும் மக்கள் படுற அந்த மன வலி இருக்குல்ல, அதை சொல்ல வரேன். அது போன்ற மக்களுக்கு அந்த சாமிக்கு தெரியுங்க. பசிக்கும் போதாங்க நாம சாப்பிடுவோம். எனக்கு பசிச்சா தான் நான் சாப்பிடுவேன். நான் பசிக்காம நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அதனுடைய ருசி எனக்கு அறியாம போயிடும். அதே மாதிரி தான் நான் இருக்கேன், என் மேல சாமி இருக்கு அப்படின்னா தேவைங்கிற போதுதான் மக்க தேடி வருவாங்க. அவர்களுக்கு அவர்களுக்கு வழியே இல்லை. அவர்கிட்ட போவோம், அவர்கிட்ட கேட்போம், அவர்கிட்ட பேசுவோம், அவர்கிட்ட விபூதி வாங்குவோம், அவர்கிட்ட அவர்கிட்ட விளக்கங்கள் கேட்போம், அவர்கிட்ட கலந்துரை ஆடுவோங்கிற எப்போது தேவை இருக்கிறதோ அப்போதுதான் உங்களை போன்ற மக்க பெருமக்க சாமியாடி பெருமக்களை தேடி வருவாங்க. எல்லா நேரமும் வரமாட்டாங்க. அதனால கவலைப்படாதீங்க. சாமி சொல்லி குறி சொல்லி சாமியில சாமி நாலு பேருக்கு நல்லதை செய்யணும்னு நம்பி வர்ற பெருமக்க கவலைப்படாதீங்க. அலை கடல் மாறிங்க. அந்த அலை கடல்ல கூட உயிரினங்களுக்குன்னு ஒரு சில காலகட்டங்கள் இருக்கும். அதே மாதிரி தான் அலை கடலா தான் உங்க சாமி உங்ககிட்ட இருக்குமே தவிர, வந்து போற மக்க ஒரு சில காலகட்டங்களுக்கு ஏற்பத்தான் உங்ககிட்ட வருவாங்களே தவிர அலை கடல் தீர்ந்துறது. அந்த அலை கடல் தான் நீங்க கொண்ட பக்தி, சாமி உங்ககிட்ட முழுமையா பேசுற சக்தி. அதனால இதுவும் ஒரு சில மனம் படும் பாடு. சரிங்க. இது இல்லாம சாமி நல்லா இருந்துச்சு, சாமி பேசின காலத்துக்கு அப்புறம் நிறைய கஷ்டங்கள் வருதே, கருமாயங்கள் வருதே, மன நிம்மதியே இல்லையே, சாமியே பேசாம இருந்துச்சு இப்ப பேசிச்சு இப்பயும் மன நிம்மதியே இல்லையே அப்படின்னு ஒரு சில மக்கள் கலங்கி நிற்பாங்க. அந்த மக்களுக்கு ஏன் மன நிம்மதி இல்லை அப்படின்னா, அவர்கள் மனசுக்குள்ள ஒரு தேடல் இருக்கும். அந்த தேடலுக்கு ஒரு தீர்வு, ஒரு விடை கிடைச்சிருக்காது. சாமி வந்துச்சு, சாமி பேசிச்சு, ஆனா அந்த சாமி பேசுனதுனால என்னப்பா நல்லது நடந்துச்சு, எதுவுமே நடக்கலையே. எல்லா மக்களும் யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்காக அந்த தெய்வத்தை வரணும் பேசணும் காக்கணும்னு மலவோல நம்புனாங்களோ அந்த மக்களை அந்த சாமி பார்க்க வரலையே, முழுமையான நம்பிக்கையை கொடுக்கலையேங்கிற ஒரு ஓட்டம் அவங்க மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதனால அவங்க மனசு நிம்மதி அடையாது. சாமி பேசாத காலத்தை விட பல இடையூறுகள் இருக்கும், பல தொந்தரவுகள் இருக்கும். ஆனா அது இப்ப அந்த பல இடையூறுகளும் பல தொந்தரவுகளும் இருக்காது. ஆனா இருந்தாலும் அந்த சாமியை கண்ணழகு பார்க்க முடியலேன்னு கண்கலங்கி நிக்கிற மக்க நூறு ஆயிரம் சனம் இருக்கும். அந்த சனங்களுக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வம் முடிவெடுத்துரும், எனக்கு இந்தந்த காலகட்டங்கள்ல அந்தந்த அந்தந்த எல்லைகள்ல அந்தந்த நேர காலங்கள்ல நான் பரிபூரணமா நிற்பேன், உனக்கு காட்சி கொடுப்பேன், உனக்கு வாக்கு கொடுப்பேன், உன் மேல துடி கொண்டு நிற்பேன், உன்னை இந்த உலகத்துக்கு, உன்னை அந்த மக்களுக்கு, உன்னை அந்த குல மக்களுக்கு, உன்னை சுத்தி நிற்கிற மக்களுக்கு உன்னை அடையாளம் காட்டுவேன். அந்த சாமி ஒரு முடிவெடுத்து நிற்கும். அது வரைக்கும் நாம பொறுமையா இருக்கணும். எப்படி சொல்றது அப்படின்னா, அரும்பாடுபட்டு கஷ்டப்பட்டு சாமியோட எல்லையை வளர்த்து சாமியோட எல்லையில செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சு ரத்தத்தையும் வியர் வியர்வையும் சிந்தி அந்த சாமியை அழகா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொண்டு வந்து சாமி இருக்கு பேசுது நம்மளை காக்குதுன்னு நம்ப வச்ச உங்களை போன்ற நன்மக்களை அந்த சாமி உங்கள் மன மகிழ்வு அந்த சாமி கொடுக்காம விடாது. கண்டிப்பா காத்திருங்க. அந்த காலம் வரும்போது அந்த இடத்துல அந்த சாமி தெரியாது, அந்த சாமியா நீங்க தெரிவிங்க, அந்த சாமியாடிய தெரிவிங்க. சத்தியமா நடக்கும், எழுதி வச்சுக்கோங்க. சரிங்க. வேற என்ன மனவழி, வேற என்ன இந்த நம்ம சாமியாடி தெய்வத்தை நினைக்கிற மக்க, தெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு வேற என்ன மனவழி? நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். தன்னுடைய எண்ணம், தன்னுடைய சிந்தனை எல்லாமே என்னதான் இருந்தாலும் நம்ம சாமியை விட்டு விலகி நின்னாலும், நம்ம சாமியை பத்தி சிந்திக்காம நம்ம குடும்பம் குட்டி நம்மளுடைய தொழில் நம்ம பார்த்தாலும், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மனசாட்சி, நம்மளுடைய மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா அந்த சாமியை பத்தி நினைக்கிறதுல, சாமியை பத்தி அந்த சாமிக்கு செய்யற சேவகத்துல, அந்த சாமியை அழகா செய்யற அந்த திருப்பணியில தான் இருக்கும். நான் இருக்கேன், என் சாமியை எல்லாம் நான் செஞ்சிருக்கேன், ஆனா ஒரு காலகட்டம் வருது என் சாமியை விட்டு நான் விலகி நிக்கிறேன், எனக்கு எல்லாம் தொழில் குடும்பம் குட்டியோட சந்தோஷமா நான் இருந்தாலும் என் மனசு சந்தோஷப்படாது. என்ன குறைபாடா இருக்கும், என் தெய்வத்துக்கு இதை செய்ய முடியலையே, என் தெய்வத்தை பார்க்க முடியலையே, அந்த எல்லையில நான் என்னால அந்த எல்லையில ஒரு சேவகனா அந்த எல்லையில அந்த சாமிக்கு பணிவிட செய்ய முடியலையே, அந்த எல்லையை கூட்டி பெருக்கி அந்த தெய்வத்துக்கு தேவையான வசதிகள் எதையுமே செய்ய முடியலையே, அந்த தெய்வத்தை கண்கொண்டு பார்க்க முடியலையே, அந்த தெய்வத்தின் மனவழிய அந்த தெய்வத்திற்கு எதுவுமே கிடைக்கலையே, அந்த தெய்வத்துக்கு தழுக படையல் உண்ண உணவு உடுத்த உட எதுவுமே கிடைக்கலையேங்கிற அந்த மன வருத்தம் இருக்கும். ஆனா நான் போய் அந்த எல்லையில உட்காந்தா அந்த மன வருத்தம் எல்லாமே சரி. ஏன்னா நான் எல்லாமே செஞ்சிருவேனே அந்த சாமிக்கு, அந்த சாமியை பத்தி எனக்கு தெரியுமே, அந்த சாமிக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது எல்லாத்தையும் நான் செஞ்சிருவேனே. அந்த மன வலி ஒரு சில மக்களுக்கு இருக்கும். அந்த மக்களுக்கு சொல்றேன், அந்த மக்களை எப்படி சொல்றது அப்படின்னா, உங்களை போன்ற மக்களை அந்த சாமியை எதிர்பார்த்து காத்து நிற்க, எப்படா என் பிள்ளைய அந்த எல்லைக்கு அழைக்கணும், எப்படா என் பிள்ளைய நான் பார்க்கணும், எப்படா என் பிள்ளை எனக்காக மகிழ்ச்சியோட அந்த வேலையை செய்யறதை நான் பரிபூரணமா நான் ஏத்துக்கணும்னு அந்த சாமி என்ன பண்ணும், முடிஞ்ச அளவு எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு வேகமாக இடையூறுகளை, தடைகளை எல்லாத்தையும் உடைச்சு அந்த சாமி சரி பண்ணி சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு இருக்கிற இடைவெளிய அந்த சாமி சரி செய்ய துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓடாத ஓடமா இருக்கு, போகாத திசையா இருக்காது. எப்படி எந்த பக்கம் போனாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி கடைசியில தாம் பிள்ளைகளை அந்த எல்லையில பிள்ளைங்க நினைச்ச மாதிரி நான் நினைச்ச மாதிரி அந்த எல்லையில கொண்டு வந்து உட்கார வைக்கும். சத்தியமான உண்மை. அதனால அறிவு நண்பர்கள், சாமியாடி வரும் மக்கள், உங்க மனசுக்கு ஏற்படுற மன வலிக்கு மருந்து அந்த சாமி. நீங்க படுற பாடு அந்த சாமிக்கு தெரியும். உங்க மேல கோவிக்காது. காரண காரியங்கள் இருந்தா கோவிக்காது. அந்த சாமிக்கு தெரியும். நான் பட்ட கஷ்டம் என் புள்ள படுது, என் புள்ள பட்ட இவ்வளவு கஷ்டப்படுதுன்னா அதுக்கு காரணம் இருக்குன்னு அந்த சாமி தெரியும். அறியாம தெரியாம சூழ்நிலைகள் காரணமாக நம்மளை மீறி நாம செய்யற செயலை நம்ம சாமி மன்னிச்சு நம்மளை மலவோல காக்கும். உடல்ல ரத்தமும் சதையுமா காத்து நின்று இந்த பொன்மேனியில அந்த சாமி வசிக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவுல அறிவோம் அன்பர்கள் சாமியாடி வரும் மக்கள் படுற வழிகளையும் வேதனைகளையும் அதுக்கு ஒரு சில தீர்வுகளையும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.